ஏசெக்சுவல் ரீப்ரொடக்ஷன், பாலிலா இனப்பெருக்கம். அதில் முதல் வகையாக உடல் இனப்பெருக்கம். எடுத்துக்காட்டாக உருளைக்கிழங்கு. உருளைக்கிழங்குல கணு மற்றும் மொட்டு. மொட்டு நம்ம என்னன்னு சொல்லணும்னா அடுத்து தமிழில் அரும்புதல் அப்படின்னு சொல்லலாம். அரும்பு, அரும்புதல். அப்போ உருளைக்கிழங்கானது அந்த கிழங்குல அரும்புதல் வந்து நடக்கும். அரும்புதல் நடந்தது அப்படின்னா அல்லது மொட்டு விட்டுச்சுன்னா அந்த மொட்டு என்ன ஆகுது அப்படின்னா சற்று வளர்ந்து ஒரு ஒரு தாவரத்தை, அது உருளைக்கிழங்கு தாவரத்தை உருவாக்குறது. அல்லது கணு கணு உருவாகும். இதிலிருந்து எது உருவாகுதுன்னா ஒரு புதிய உருளைக்கிழங்கு தாவரம் உருவாகிறது. இந்த வகையான இனப்பெருக்கம் உடல் இனப்பெருக்கம் அப்படின்னு சொல்கிறோம். வெஜிடேட்டிவ் ரீப்ரொடக்ஷன். ரீப்ரொடக்ஷனில் ஏசெக்சுவல் ரீப்ரொடக்ஷன். ஏசெக்சுவல் ரீப்ரொடக்ஷனில் ஒரு வகையாக நம்ம என்னன்னு சொல்கிறோன்னா உடல் இனப்பெருக்கம். அடுத்து ரெண்டாவது பாருங்களேன், கரும்பு மற்றும் சேனைக்கிழங்கு கொடுத்துருக்குறோம். கரும்பு மற்றும் சேனைக்கிழங்கு இது தண்டு ஒரு இனப்பெருக்க பகுதியாக செயல்படுகிறது. இதை உடலை இனப்பெருக்கத்துக்கு உண்டான எடுத்துக்காட்டாக நம்ம பார்க்குறோம். அடுத்து உடலை இனப்பெருக்கத்தில் எந்தெந்த பகுதி உடலை இனப்பெருக்கத்தில் மேற்கொள்கிறது அப்படின்னு சர்ச் பண்ணி பார்த்தோம்னா தாவரத்தினுடைய உறுப்புகளில் வேர் உடலை இனப்பெருக்கமாக செயல்படுகிறது. அடுத்து தண்டு உடலை இனப்பெருக்கத்தில் செயல்படுகிறது. அதற்கடுத்து இலை. நம்ம இலை தான் நம்ம என்னன்னு பார்த்துருக்கோம் அப்படின்னாக்கா கட்டி போட்டால் குட்டி போடும் தாவரம் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரையோஃபில்லம் பார்த்துருக்கோம். ஃப்ரையோஃபில்லம் அப்படின்னு நம்ம பார்த்துருக்குறோம். இங்கே பாருங்கள், தண்டு அப்படின்னு பார்க்கப்படும்போது கரும்பு, சேனைக்கிழங்குலாம் பார்க்குறோம். வேர் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னாக்கா உருளைக்கிழங்கு கணு மற்றும் மொட்டு உருவாகி புதிய தாவரங்கள் வந்து உருவாகிறது. நீங்கள் கிழங்கு வகைகள் எல்லாமே வந்து என்னன்னாக்கா பார்த்துருப்பீங்க, வேரினுடைய மாற்றுருக்களாக செயல்பட்டிருக்கும். அப்போ வேரினுடைய மாற்றுருக்களாக செயல்பட்டு உடலை இனப்பெருக்கத்தை மேற்கொள்கின்றன. அதனால் இந்த இடத்துல உடலை இனப்பெருக்கத்தில் இருந்து வினா கேட்கலாம். எடுத்துக்காட்டாக இலை வந்து உடலை இனப்பெருக்கமாக செயல்படுது, அது அந்த தாவரத்தினுடைய பெயர் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா ஃப்ரையோஃபில்லம் அப்படின்னு நீங்கள் எழுதுங்க. சப்போஸ் தண்டு உடலை இனப்பெருக்கமாக செயல்படுது அப்படின்னா கரும்பு அல்லது சேனைக்கிழங்கை நீங்கள் நோட் பண்ணலாம். அதற்கு அடுத்ததாக மொட்டு விடுதல். இப்போ இது இன்னொரு முறையாக ஏசெக்சுவல் ரீப்ரொடக்ஷன், பாலிலா இனப்பெருக்க முறையின் இன்னொரு வகை. அப்போ பாலிலா இனப்பெருக்க முறையில் முதலாவதாக உடலை இனப்பெருக்கம், வெஜிடேட்டிவ் ரீப்ரொடக்ஷன் அப்படின்னு நம்ம பார்த்துட்டோம். இல்லை, பெரும்பாலான தாவரங்கள் வந்து கவாத்து முறையில் தான் தண்டுகள் அல்லது வேர்கள் அல்லது இலைகளை நடுவாங்க. அழகாக ரொம்ப பியூட்டிஃபுல்லாக அது மாதிரியே இருக்கக்கூடிய ஒரு தாவரம் ஒரு ஏழு அல்லது எட்டு நாட்களில் அழகாக துளிர் விட்டு இந்த பூமியில் பிளந்துண்டு வருவாங்க, பார்த்துருப்பீங்க. அதுக்கு அடுத்து ஆசிரியர்களே பாலிலா இனப்பெருக்கத்தில் மொட்டு விடுதல் அப்படின்ற ஒரு பாலிலா இனப்பெருக்க முறை. இப்போ மொட்டு விடுதல் பட்டிங் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்போம். ஆங்கிலத்தில் இது என்னன்னு சொல்லுவாங்கன்னா பட்டிங், பியூடிடிஐஎன்ஜி, பட்டிங். பட்டிங்னா மொட்டு விடுதல். அப்போ மொட்டு விடுதல் அப்படின்றதுனா என்ன அப்படின்னு நம்ம சர்ச் பண்ணும்போது, ஒரு தாவரம் இருக்குது அப்படின்னா தாவரத்தில் அதனுடைய உடலப்பகுதியிலிருந்து அந்த அது அந்த தாவரத்தினுடைய உடலில் எந்த பகுதியிலிருந்து வேணுமானாலும் ஒரு மொட்டு வந்து உருவாகும். அந்த மொட்டு சற்று வளர்ந்து அந்த தாய் தாவரத்திலிருந்து விடுபட்டு அந்த மொட்டானது ஒரு முழு தாவரமாக தன்னை உருவாக்கி கொள்கிறது. எடுத்துக்காட்டாக ஈஸ்ட் கொடுத்துருக்கோம். ஈஸ்ட் படத்தை பார்த்தோம்னு வச்சிங்களேன், இப்படி இருக்கும் சார் ஈஸ்ட். ஈஸ்ட் வந்து நம்ம சாதாரண கண்ணால் பார்க்க முடியாது இல்லை, லாக் ஆஃப் நக்குடு ஹை, நம்ம சாதாரண கண்ணில் பார்க்க முடியாது. இதுதான் ஈஸ்ட்டு. இந்த ஈஸ்ட்டில் இந்த பகுதி அரும்பி இந்த பகுதியில் ஒரு அரும்புதல் ஏற்பட்டு இது விடுபடும். Detach from the parental body of bud. இதுதான் நம்ம பட்டுன்னு வச்சுக்குவோம். பட்டுன்றது அரும்பு அல்லது மொட்டு. இந்த மொட்டானது தாய் தாவரத்திலிருந்து விடுபட்டு ஒரு உயிரியாக மாற்றம் அடையுது. எடுத்துக்காட்டாக நமக்கு ஏழாம் வகுப்பில் எது சார் எடுத்துக்காட்டு கொடுத்துருக்கு அப்படின்னா ஈஸ்ட்டு கொடுத்துருக்கு. இப்போ நம்ம படம் போட்டது கூட ஈஸ்ட்டு தான், சரிங்களா? ஈஸ்ட்டை எலக்ட்ரான் மைக்ராஸ்கோப்பில் பார்க்கும்போது அதனுடைய அமைப்பு இப்படி தான் இருக்கும். சில சமயங்களில் ஈஸ்டின் உயிரியல் பெயர் என்ன அப்படின்னு கேட்கலாம். அப்படி கேட்டாங்கன்னா சாக்ரோமைசிஸ் செர்வீசியே, சாக்ரோமைசிஸ் செர்வீசியே, சாக்ரோமைசிஸ் செர்வீசியே அப்படின்னு நீங்கள் நினைவு வச்சுக்கலாம். பெரும்பாலும் ஈஸ்ட் எங்கே பயன்படுத்துகிறாங்கன்னா பீவரேஜஸ் இண்டஸ்ட்ரீஸ், மதுபான தொழிற்சாலைகளில் அதிக அளவு பயன்படுத்தக்கூடிய நுண்ணுயிரி எதுனா ஈஸ்ட். அதிகளவு பொருளாதார முக்கியத்துவம் வாய்ந்ததாக ஈஸ்ட் கருதப்படுகிறது, சரிங்களா? நீங்கள் அந்த பேக்கரிலாம் கூட பார்த்துருப்பீங்க, ரொம்ப சாஃப்டாக எப்படி சார் கேக்குங்க பன்னுங்கெல்லாம் ரெடி பண்ணுறாங்க, பிஸ்கெட்டுங்களாம் அப்படின்னா அதில் பெரும்பாலும் ஈஸ்ட்டு சேர்க்கப்படுவதால். பூரி நீங்கள் பார்த்துருப்பீங்க, நம்ம வீட்டில் சுட்டால் பூரி வந்து கடையில் வந்து அவ்வளோ உயரம் எந்திரிச்சு நிற்கிது, அது மாதிரி இல்லையே அப்படின்னு தோணும். நம்ம நாமும் வந்து பூரி சுடுறதுக்கு முன்னாடியும் மாவு பிசைஞ்சு ஈஸ்ட்டு கொஞ்சம் சேர்த்து பிசைஞ்சு போட்டோம் அப்படின்னா கட்டாயம் நாம் கடையில் எப்படி பூரி வந்து உப்பிண்டு நிற்கிறாங்களோ அதே மாதிரி இருப்பாங்க சார். அப்போது இங்கே என்னன்னாக்கா ஈஸ்ட்டு அந்த பணியை வந்து மேற்கொள்கிறது. அப்போ ஈஸ்டினுடைய மிக முக்கிய பணி என்ன அப்படின்னாக்கா நொதித்தல் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்போம். ஆங்கிலத்தில் ஃபர்மெண்டேஷன், நொதித்தல். இப்போ நொதித்தல் என்ற பணியை யார் செய்கிறாங்க அப்படின்னாக்கா ஈஸ்ட்டு. அதனால தான் நான் சொல்லியிருப்பேன், பீவரேஜஸ் இண்டஸ்ட்ரீஸ், மதுபான தொழிற்சாலைகளில் இது பயன்படுத்தப்படுகிறது. அதற்கடுத்து ஆசிரியர்களே, ஈஸ்ட்ன்றது ஒரு செல் உயிரியாகும். ரெண்டாவது, இது எப்போது சமமற்ற பகுப்படையக்கூடிய திறன் அப்படின்னும், அதுக்கு அடுத்ததாக சிறிய மொட்டினை தோற்றுவிக்கும். அப்போ சிறிய மொட்டினை தோற்றுவிக்கும் அப்படின்னு நம்ம சர்ச் பண்ணும்போது நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், இப் இப் இப்படி தான் ஈஸ்ட் இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இந்த பகுதியில் மொட்டு உருவாகும். இந்த மொட்டுகள் உருவாகி இந்த மொட்டு சிறிய மொட்டினை தோற்றுவிக்கிறது. இவை வளர்ந்து விடுபடும், டிட்டாச் இல்லை விடுபடுது. விடுபட்டுச்சுன்னா சேய் செல்லாக மாறுகிறது இல்லை. அப்போ ஈஸ்ட்ன்றது சேய் செல்லாக மாறி மீண்டும் முதிர் உயிரியாக மாறுகிறது. அப்போ ஆசிரியர்களே, இந்த இடத்துல பட்டிங்னா என்னன்னு ஒரு புரிதல் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். மொட்டு விடுதல் என்பது ஒரு தாவரத்தின் ஒரு பகுதியில் ஒரு சிறு மொட்டு உருவாகி அவை வளர்ச்சி அடைந்து தாவரத்திலிருந்து விடுபட்டு இளம் செல்லாக செயல்படும். இதுதான் நம்ம மொட்டு விடுதல். எடுத்துக்காட்டு ஈஸ்ட்டு, சாக்ரோமைசிஸ் செர்விசியே அதனுடைய உயிரியல் பெயராக ஏழாம் வகுப்புலேருந்து கேட்கலாம். அடுத்து துண்டாதல் அப்படின்னு படிச்சிருப்போம். ஆங்கிலத்தில் ஃப்ராக்மெண்டேஷன், ஃப்ராக்மெண்டேஷன் ஃப்ராக்மெண்டேஷன் அப்படின்னா துண்டாதல் என்று பொருள். துண்டா என்ன துண்டாக போகுது அப்படின்னு நம்ம சர்ச் பண்ணி பார்த்தோம்னா, எடுத்துக்காட்டாக தாய் உயிரி உயிரி அல்லது முதிர் உயிரியானது ஒரு பகுதி துண்டாகி அந்த துண்டான பகுதி இனப்பெருக்க திறனோடு இருந்து ஒரு இளம் உயிரிகளை உருவாக்குது. எடுத்துக்காட்டாக இங்கே என்ன கொடுத்துருக்கு அப்படின்னா ஸ்பைரோகைரா. ஸ்பைரோகைரா அது ஒரு பாசி வகை. ஸ்பைரோகைரா என்ன வடிவத்தில் இருக்கும் அப்படின்னா இழை வடிவத்தில் இருக்கும். இழைனாக்கா இது இழை வடிவமா, இது மாதிரி இழை வடிவத்தில் பெற்று காணப்படுவது தான் ஸ்பைரோகைரா. இது முதிர்ச்சி அடையும் போது, யார் பாசி வந்து முதிர்ச்சி அடையும் போது பல துண்டுகளாக மாறுகிறது. இல்லை எப்படி பாருங்கள், அழகாக ஸ்பைரோகைரா தன்னுடைய இளம் உயிரிகளை எப்படி உற்பத்தி பண்ணுது பாருங்களேன், பல துண்டுகளாக.
பல துண்டுகளாக உருவாக்குறது, பீஸ் பீஸாக மாற்றிடும். அப்படி மாற்றும்போது இவை இளம் பாசிகளாகின்றன. அதனால தான் நீங்கள் தொட்டியில் பார்க்கலாம், கொஞ்சம் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் கலங்கிய நீராக தெரியும். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா கொஞ்சம் அளவு தான் பச்சை நிறத்தில் தண்ணி இருக்கிற மாதிரி தெரியும். அதுக்கடுத்து ஒரு வாரம் பார்த்து பார்த்தோம்னா தண்ணி ஃபுல்லாகவே பச்சையாக தெரியும். நம்ம நினைப்போம் தண்ணிலாம் பச்சை கலர் ஆகிடுச்சா? இல்லை, பசுமை நிற பாசி அதில் வளர்ந்திருப்பதால் பசுமை நிற பாசியானது நீரில் தெரியும் போது நீரானது பச்சை நிறமாக தெரிகிறது. சரிங்களா? நீங்கள் வந்து தண்ணியை கையில் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், தண்ணி வந்து பச்சை கலரில் இருக்காது சார். நீரில் பாசி இருந்ததால், இல்லை பசுமை நிற பாசி இருந்ததால், அல்ல சில சமயங்களில் நீல பாசிகள் இருந்ததுன்னா நீல கலரில் இருக்கும். சில சமயங்களில் இளஞ்சிவப்பு பாசிகள் வளர்ந்துருந்ததுன்னா நீர் வந்து சிவப்பு நிறத்தில் இருக்கும். அதனால் இந்த இடம் கேள்வி கேட்கலாம் சார். எப்படி கேள்வி கேட்கலாம் அப்படின்னு சர்ச் பண்ணிங்கன்னா, துண்டாதல்னா என்ன முதல்ல, இல்லை துண்டாதல் அப்படின்னு நம்ம சர்ச் பண்ணோம்னா துண்டாதல்னா என்ன அப்படின்னு பார்க்கும்போது, ஒரு முதிர் உயிரியில் ஒரு பகுதிகள் வந்து துண்டாகி அந்த துண்டான பகுதி வளர்ச்சி அடைந்து மீண்டும் முதிர்ச்சிக்கு போகும். நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோமே, ஒரு தாவரம் தாவரமானது மலரை உருவாக்குறது, மலர் வந்து அதுக்கடுத்து மகரந்த சேர்க்கை நடக்குது. மலரில் மலரில் மகரந்த சேர்க்கை நடந்தது அப்படின்னா அதுக்கடுத்தது விதை உருவாகிறது, விதை மீண்டும் என்ன ஆகுது, ஒரு தாவரத்தை உற்பத்தி ஆகுது. இதுதானே தாவரத்தினுடைய வாழ்க்கை சுழற்சி, லைஃப் சைக்கிள் ஆஃப் பிளான்ட்டு. இதில் அது நம்ம சொன்னது வந்து செக்ஷுவல் ரீப்ரொடக்ஷன். இப்போ நம்ம பார்க்குறது ஏ செக்ஷுவல் ரீப்ரொடக்ஷன். இப்போ இங்கே நம்ம மலரை வந்து சொல்லலை, மலரை விட்டுட்டு தாவரத்தினுடைய மற்ற பகுதியை நம்ம தேடும்போது அந்த பகுதி இப்போ எடுத்துக்காட்டாக ஸ்பைரோகைரா எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஸ்பைரோகைரா முதிர்ச்சி அடையும் போது நிறைய துண்டாக போயிடும். அந்த இது மாதிரி தான் நம்ம ஈஸ்ட் வந்து தனித்தனியாக பார்ப்போம். ஸ்பைரோகைராவை இது மாதிரி கிளை வடிவம் கொண்டதாக இருக்கும், கிளை வடிவம் கொண்டதாக ஸ்பைரோகைரா இருக்கும். எப்படி இது இந்த துண்டுகள் இது மாதிரி இருக்குல்ல, தனித்தனி தனித்தனியாக இணைந்து வந்து இருக்குல்ல, அந்த இணைந்து இருக்கிறது உடைந்து தனித்தனி உயிரியாக மாற்றமடைகிறது. அதனால் ஆசிரியர்களே இந்த இடத்துல துண்டாதல் ஃப்ராக்மெண்டேஷன்னா என்ன அப்படின்னு நம்ம பார்த்துட்டோம். அதற்கு அடுத்ததாக ஸ்போர் உருவாக்கம், இதுவும் ஒரு பாலிலா இனப்பெருக்கம். Spore formation, spore formation. ஏன் சார் இந்த ஸ்போர் உருவாகுதுன்னா சாதகமற்ற சூழ்நிலையில். என்ன சாதகமற்றது? தண்ணீர் இல்லாமல் இருக்கலாம், அதுதான் தண்ணீர் பற்றாக்குறை. சில சமயத்தில் உயர் வெப்பநிலை இருக்கலாம், மண்ணில் ஊட்டச்சத்து கம்மியாக இருக்கலாம், இல்லை இது மாதிரி இருக்கும்போது பூவா தாவரங்கள் அப்படின்னு பார்க்கும்போது பூக்கும் தாவரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மோனோகாடு டைகாடு அப்படின்னு நம்ம படிச்சிருப்போம். இப்போ பூவா தாவரங்கள் அப்படின்னா பாசிகள் என்ற பாசிகள் வந்து பூவா தாவரங்கள், இல்லை நான் ஃப்ளவரிங் பிளான்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம், நான் ஃப்ளவரிங் பிளான்ட்ஸு. அதுக்கடுத்தது ஃப்ரையோபைட்டுகள். ஃப்ரையோபைட்டுன்றதும் பூவா தாவரம், டெரிட்டோஃபைட்டும் பெரணிகள்னு பார்க்குறோம் இல்லையா, டெரிட்டோபைட் அதுவும் வந்து பூவா தாவரங்கள். அப்போ பாருங்கள், algae, fungi, Bryophyta, Pteridophyta, gymnosperm. அடுத்து ஆஞ்சியோஸ்பெர்ம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஆஞ்சியோஸ்பெர்மு பூக்கும் தாவரமாக நம்ம பார்க்குறோம். அதுக்கடுத்து ஆசிரியர்களே இங்கே பாருங்களேன், டெரிட்டோஃபைட்டாவாக இருந்தாலும் சரி, ஃப்ரையோஃபைட்டாவாக இருந்தாலும் பாசியாக இருந்தாலும் எதை உருவாக்குதுன்னா ஸ்போர்களை உருவாக்குது. இந்த ஸ்போர்கள் சாதகமான சூழ்நிலை வரும்போது, என்ன சாதகமான சூழ்நிலை? நீர் போதுமான அளவு கிடைக்குது, ஊட்டச்சத்து நிறைந்து காணப்படுது, சராசரியான வெப்பநிலை காணப்படுது அப்படின்னும் போது சாதகமான சூழ்நிலையில் புதிய தாவரத்தை உருவாக்குறது, புதிய தாவரத்தை உருவாக்குறது. ஆசிரியர்களே இதுக்கு பேர் தான் ஸ்போர் உருவாக்கம். இப்போ ஸ்போர் உருவாக்கம்னா என்னன்னு நமக்கு ஒரு புரிதல் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸ்போர் உருவாக்கம். அப்போ ஸ்போர் எப்பொழுது உருவாகுது அப்படின்னு கேட்டுட்டு ஆப்ஷன் ஏவில் தண்ணீர் பற்றாக்குறை, பியில் வந்து உயர் வெப்பநிலை, சியில் வந்து ஊட்டச்சத்து குறைபாடு, டியில் இவை அனைத்தும் அப்படின்னு கேட்டாங்கன்னா கட்டாயம் இவை அனைத்தும் என்பது சரியானது. ஏன்னா ஸ்போர் ஃபார்மேஷன் அப்போ தான் நடக்கும். இதுவே சாதகமான சூழ்நிலை வந்துச்சுன்னா கட்டாயம் என்ன ஆகுது, இந்த ஸ்போர்கள் எல்லாம் முதிர்ச்சி அடைந்து இளம் உயிரிகளை உருவாக்குறது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இல்லை, ஸ்போர்கள் எல்லாம் முதிர்ச்சி அடைந்து இளம் உயிரிகளை உருவாக்குறது.